ஓகே, குட் மார்னிங் பிள்ளைகள். நான் கதைக்கிறது விளங்குதா?
Good morning, Om sir.
ஆம் சார்.
ஓகே Okay.
Oh sir.
என்ன பிரச்சனைடா, நான் வந்து பழமையா மந்த்லி மந்த்லி ஜூம் வந்து அப்டேட் பண்றேன்னா இந்த முறை அப்டேட் பண்ணல. என்ன காரணம்டா, நான் டெய்லி நோட் பண்றேன். 4:30 கிளாஸ்ல 4:30க்கு நான் ஏர்லி மார்னிங் 4:30க்கு கிளாஸ் எடுக்கல வந்து டெய்லி நோட் பண்றது வந்து 5:30க்கு எண்ட் ஆகி எல்லாருக்கும் நான் ஓகே சொல்லி பாய் சொல்லி முடிஞ்ச பிறகு நான் ஒரு 10 மினிட்ஸ் கிட்ட வெயிட் பண்ணி பார்க்கணும்னா இவன் லீவ் ஆகினமா இல்லையான்னு பார்த்தா இவையில என்ன செய்யணும்டா, அப்படியே லீவ் ஆகாமே இருப்பினும். ரைட்? அதால நான் லீவ் ஆகாமே இருப்பினும் நான் கட் பண்ணி ஃபுல்லா மீட்டிங் எண்ட் பண்ண மட்டும் அவங்களுக்கு பேரோட என்ன அர்த்தம், ஒன் பண்ணி விட்டுட்டா அவைகள் நித்திர ஒன் அர்த்தம். அப்ப இப்ப எனக்கு இப்ப தெரியும் தானே, இப்ப இவைகள் வந்து ஒன் பண்ணிட்டு நித்திர கொண்டுட்டு இருக்கணும் என்ற அர்த்தத்தால நான் என்ன செஞ்சிருக்கேன்டா, ஜூமை வந்து அப்டேட் பண்ணாம போட்டிருக்கேன். 40 மினிட்ஸ் தான் இது ஒர்க் ஆகும். அப்ப நீங்க என்ன செய்யுங்கன்னா இது 40 மினிட்ஸ் முடிஞ்சோடனே திருப்பி அகைன் ஜாயின் ஆகுங்க, இன்னொரு 40 மினிட்ஸ் கண்டினியூ ஆகும். ரைட்? அப்ப அதனால வந்து இப்ப இந்த ஜூம் வந்து எண்ட் ஆகும் 40 மினிட்ஸ்ல, திருப்பி வந்து நீங்க இன்னொரு 40 மினிட்ஸுக்கு வந்து திருப்பி ஜாயின் ஆகும். அதே லிங்க்ல நீங்க ஜாயின் ஆகினீங்கன்னா திருப்பி அப்படியே கண்டினியூ ஆகும். ஓகே, எல்லாத்துக்கும் முன்னுக்கு ஹாப்பி தீபாவளி, அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். என்ன காலையிலேயே கிளாஸ் போட்டுக்கொண்டு இது பண்ணாதீங்க. என்ன ஃபங்க்ஷனா இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் நாங்க எங்களோட வேலையை பார்ப்போம். ரைட்? அப்ப ஃபர்ஸ்ட்டுக்கு இப்ப நாங்க என்ன சொல்றது, சரஸ்வதி பூஜையா இல்லாட்டி என்ன வந்தாலும் சரி, நாங்க புக்கை கொண்டு போய் வச்சு இது பண்ற மாதிரி நாம நீங்களும் வந்து என்ன செய்யுங்க, ஃபர்ஸ்ட்டுக்கு அந்த நாளை வந்து ஒரு நல்ல ஒரு கிளாஸோ நல்ல ஒரு இதோட வந்து நல்ல என்ன சொல்றது எஜுகேஷனோட ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ அப்ப உங்களுக்கு என்ன சொல்றது, நான் எதுக்காக இதை கட்டாயமாவே கொண்டு போடணும்னு நினைச்சு போட்டேன்னா நீங்க உங்களோட மைண்ட்ல இருக்கணுமே. என்னதான் பெருநாள் இருந்தாலும் சரி, என்னதான் நல்ல நாள் இருந்தாலும் சரி, என்னதான் கெட்ட நாள் இருந்தாலும் சரி, எங்களுக்கு முக்கியம் வந்து February 17, அதாவது வந்து 2ஆம் மாதம் 17ஆம் திகதி, மாசி 17ஆம் திகதி தான் உங்களுக்கு முக்கியமான நாள். என்னது, எக்ஸாம் தொடங்க போற நாள். ஸோ அதுக்கு நாங்க ஃபோக்கஸ் பண்ணணும். எங்களுக்கு என்ன டிஸ்ட்ராக்ஷன் வந்தாலும் சரி, என்ன பெருநாள் வந்தாலும் சரி, என்ன இது வந்து சில பேர் வந்து இப்ப எனக்கு காரணம் சொல்றீங்க, என்னது வெட்டிங்குக்கு போனேன் சார் அதால வர முடியல, சித்த வீட்டுக்கு போனேன் சார் வர முடியல, இது அதெல்லாம் காரணம் தான். ஆனா எக்ஸாம் டேல போயிட்டு உங்களுக்கு அந்த காரணம் எல்லாம் செல்லுபடியாகுமா? அவங்க வெட்டிங்ல சாப்பாடு போட்டவங்க வந்து உங்களுக்கு வாழ்நாள் கூட சாப்பாடு போடுவாங்களா? போட மாட்டாங்க. ஸோ அதனால தயவு செய்து வீட்டுக்காரரை கூப்பிட்டா சொல்லுங்க, ஆமா சரி நான் இந்த எக்ஸாம் முடியதும் அம்மா அங்கால கொஞ்சம் காலம் இப்ப அதாவது ஏ லெவல் செலக்ட் ஆக மட்டும் நான் அதாவது ஏ லெவலுக்கு இது வர மட்டும், இப்போ நான் ஃபர்ஸ்ட் ஃபார்ம் இது என்னது ஏ லெவலுக்கு வந்து ஸ்கூல் தொடங்கும் மட்டும் அதுக்குள்ள நான் ஃப்ரீயா தனமா இருப்பேன். அந்த டைம்ல வந்து வரும், அந்த டைம்ல நான் போய் அவங்கள பார்த்துக்கோள் என்று சொல்லுங்க. நீங்களும் அம்மாவுக்கு இருக்கிறாங்கன்னு அதுக்காக அவங்களுக்கு பின்னால போவாங்க. Right, okay. நாங்க வந்து கடைசியா ஸ்ட்ரைட் லைன் வந்து, அதாவது y is equal to mx plus c, y Saman mx சக c வந்து எப்படி என்ன மாதிரி கோடு வரும், என்ன மாதிரி வெட்டுமன்ற மாதிரி பார்த்தேன். ரைட்? இப்ப சமநிலை இன்இக்வாலிட்டிஸ், அது வந்து சமநிலைகள் வந்து எப்படி கிராஃப்ல வந்து நாங்க இன்இக்வாலிட்டிஸ் ஜாயின் பண்ணுவோம்னு பார்ப்போம். இப்ப அதாவது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து x, இது வந்து y என்றா, இப்ப எங்களுக்கு வந்து ஒரு சமநிலை தர்றாங்க, x greater than 1, x greater than 1 இந்த ஏரியாவை வந்து ஷேட் பண்ண சொல்லி சொல்றாங்க. அதாவது நிழற்க சொல்லி சொல்றாங்க. X greater than 1, அதாவது x பெரிது, x ஆண்டு பாக்குது. அப்ப x பெரிது இரண்டிலும், x பெரிது இரண்டிலும் என்ற இதை வந்து எங்களை நிழற்க சொல்றாங்க. அப்ப x பெரிது இரண்டிலும் ஒன்று, சாரி ஒன்று, x greater than 1. இதை எப்படி நிழற்க சொன்னா நாங்க என்ன செய்வோம்? ஃபர்ஸ்டுக்கு x is equal to 1 என்ற கோட்டை வரைவோம். ரைட்? அப்ப x is equal to 1, அதாவது x சமன் 1 என்ற கோடு அங்கே இருக்கும். இப்படி வருமா, இப்படி வருமா? X அச்சுக்கு சமாந்தரமா வருமா, y அச்சுக்கு சமாந்தரமா வருமா? X equal to 1 என்ற கோடு.
Y அச்சுக்கு சமாந்தரமாக.
குட், y அச்சுக்கு சமாந்தரமா வரும். அதாவது வந்து பாத்தீங்கன்னா இதுல x என்றா இங்க x என்றது இதுல 1, x is equal to 1 என்றது இந்த இடம். ரைட்? இது 0 0 நாங்க ஒரிஜினை போட்டுக்கொள்வோம். ரைட்? உற்பத்தி புள்ளி 0 0. X is equal to 1 என்றது இந்த புள்ளி. ரைட்? இந்த புள்ளியில இந்த நிலைக்குத்தா இருக்கிற கோடு ஒன்று தான் என்னது? X is equal to 1 என்ற கோடு. X சமன் 1 என்ற கோடு வந்து நிலைக்குத்தா இருக்கிற கோடு தான் x சமன் 1 என்ற கோடு. அப்ப நிலைக்குத்தா x சமன் 1 என்ற கோடு வந்து இங்க பாருங்க, x சமன் 1 எடுக்குதா இங்க? அதாவது x greater than or equal 1 இல்லாட்டி x greater than 1? இங்க greater than 1, அதாவது x பெரிது ஒன்றிலும். அப்ப x பெரிது ஒன்றிலும் என்றா இது ஒன்று எடுக்குமா எடுக்காதா?
எடுக்காது. எடுக்காது.
எடுக்காது. சோ x சமன் ஒன்றுன்ற கோடு கீறணும். பட் x எடுக்காத மாதிரி கீறணும்டா நாங்க என்ன செய்வோம்டா, இதுல வந்து ஒரு டொட்டட் லைன் கீறுவோம். ரைட்? நிலைக்குத்தா x சமன் ஒன்றுக்குள்ளால போற மாதிரி ஒரு டொட்டட் லைன் கீறுவோம். ரைட்? X சமன் ஒன்றுக்குள்ளால போற மாதிரி ஒரு டொட்டட் லைன் கீறுவோம். ஏன் இப்ப டொட்டட் லைன் என்ற மீனிங் என்னடா, x ஒன்றை எடுக்க இல்லை, ஆனா அந்த x ஒன்று ஒன்றுன்ற இதை வந்து நாங்க இப்ப குறிச்சிருக்கோம். X சமன் ஒன்று, ஆனா ஒன்று எடுக்காம இருக்கிற ஒன்று. ரைட்? இப்ப சொல்லுங்க, x greater than 1, x greater than 1 என்றா இந்த பக்கமா இந்த பக்கமா?
இந்த பக்கம்.
1 or 2?
ரெண்டாவது சார்.
ரெண்டு, ரெண்டாவது பக்கம், ரைட்?
ரெண்டாவது சார்.
அதாவது x greater than 1 நாங்க நிலட்டுக ஷேட் பண்ணுங்கன்னு சொன்னா நாங்க கீற வேண்டிய பக்கம் வந்து என்னது? இரண்டாவது பக்கம். இரண்டாவது பக்கம் இது இந்த பக்கம் வந்து நாங்க இப்படி நிலட்டி விடுவோம். ரைட் ரைட். ஏன் நான் இதை மென்ஷன் பண்றேன்டா, இப்ப எங்களுக்கு கிராஃப்ல வந்து எக்ஸாம்ல வர எங்களுக்கு கிராஃப்ல வந்து எப்படி வருமெண்டா, இப்படி ஒரு வளைய கிராஃப் வரும். ரைட்? இப்படி வளைய கிராஃப் ஒன்று வரும். அதோட ஒரு இப்படி ஒரு நேர்கோடு கிராஃப் வரலாம், இப்படி கிராஃப் வரலாம், அல்லது y சமன் 2 என்ற ஏதாச்சும் ஒரு கிராஃப் கொண்டு வரலாம். இப்ப அவன் கேட்பான் இந்த கிராஃப் இந்த கிராஃப் வெட்டுற பாயிண்ட் என்னன்னு கேட்பான், இந்த கிராஃப் வெட்டுற பாயிண்ட் என்னன்னு கேட்பான், ஃபைண்ட் பண்ண முடியும். அதுக்கு பிறகு கேட்பான் இந்த y சமன் 2 பண்ணி y சமன் 2 விட குறைவா இருக்கு, 2 விட குறைவா இருக்கிற இந்த வளையின் ஆள்கூறுகள் சமநிலையை கேட்பான். அப்ப இந்த வளையின் ஆள்கூறு எங்க இருக்கும்? எக்ஸ் ஆள்கூறு இங்க இருந்து இங்க மட்டும் கேட்பான். அப்ப இங்க இருந்து இங்க மட்டும் கேட்கல, இந்த இவ்வளவு தான் வரப்போகுது. அப்ப இவ்வளவு வரப்போகுதுன்னா என்ன அர்த்தம்? y சமன் ரெண்டோட சின்னனா, ரெண்டோட சின்னனா இருந்துச்சுன்னா எப்படி இருக்க போகுது? இந்த பக்கம் இருக்க போகுது கிராஃப் நிலட்டின பகுதி. ஆகவே இதுக்கு கீழே இருக்கிற பகுதி எங்களுக்கு தெரியும். ரெண்டோட பெருசுண்டா இதுக்கு மேல வரக்கூடிய பகுதி எனக்கு தெரியும். சோ அதனாலதான் எங்களுக்கு வந்து நான் என்ன செய்யறேன், இதை வந்து உங்களுக்கு மென்ஷன் பண்றேன். சோ அதனால இதை ஒரு கட்டளை விடுங்க. கீறிட்டு எனக்கு அடுத்தது y greater than or equal -1 இருக்குங்க. தனித்தனியா கீறுங்க, பெருசா கீற தேவையில்லை. ஒரு சின்ன ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சின்ன அப்படி கீறி போட்டு இது y பெரிய ஒரு ஒரு பக்கத்தை பேஜ் அப்படி ஃபில் பண்ற மாதிரி இருக்கிறது அவசியம் இல்லை. உங்களுக்கு ஐடியாவுக்கு தான் இது. அப்ப என்னது x, அப்ப இதுல y என்ன சொல்லி x, எக்ஸ்ல தான் இது டொட் டொட்ல வர போகுது. இப்படி சின்ன கீறி போட்டு இதோட x வந்து கிரேட்டர் தேன் 1, ஆகவே கிரேட்டர் தேன் 1 இந்த பக்கம் இப்படி சின்னதா கீறி வைங்க. ரைட்? பெருசா கீறணும் மட்டும் இல்லை, நான் உங்களுக்கு விளங்கு தெளிவா இதுல விளங்கணும் பண்றதுக்காக நான் பெருசா கீறி. -1 இது x அச்சுக்கு சமாந்தரமா வருமா y அச்சுக்கு சமாந்தரமா வருமா?
எக்ஸ் அச்சுக்கு.
எக்ஸ் அச்சுக்கு சமாந்தரம்.
x அச்சுக்கு சமாந்தரம்.
எக்ஸ் அச்சுக்கு சமம்.
Yes, good. X அச்சுக்கு சமாந்தரமா வரும். அப்ப x அச்சுக்கு சமாந்தரமா வருமெண்டா இங்க இருக்கும் -1. Y is equal to -1ன்றது இது. Y is equal to -1ன்றது எங்களுக்கு தெரியும் இது. Y is equal to -1ன்றது இது. இதுல வந்து y வந்து சமனா இருக்கான்னு ஃபர்ஸ்ட் பார்ப்போம். சமனா இருக்குதானே? Y பெரிது அல்லது சமன் சய ஒன்றிலும், அதாவது வந்து சொல்ல இங்கிலீஷ்ல சொல்ல போனா y greater than or equal -1. So greater than or equal -1 என்றா equal மடுக்குது. ஆகவே இது வந்து என்னது? ஒரு டாக் போட்டால வரும். ரைட்? ஒன்னுக்குள்ளால போற ஒரு டாக் போட்டால வரும். ஒன்னுக்குள்ளால போற ஒரு நிழட்டப்பட்ட கோட்டால. இப்ப சொல்லுங்க, இது வந்து இதுக்கு கீழ்ப்பக்கம் இருக்கிறதுல நிழட்ட போறோமா மேல் பக்கம் இருக்கிறதுல நிழட்ட போறோமா?
மேல் பக்கம் இருக்கு.
மேல் பக்கம் இருக்கிறது.
மேல இருக்கு.
மேற்பக்கம் இருக்கிறதுல இப்படி நாங்க நிழட்டுவோம். மேற்பக்கம் இருக்கிறது தான் நிழட்டுவோம். என்னது இது? இது வந்து y சமன் 1 என்ற கோடுன்னு போட்டுக்கொள்ளுங்க. இது y சமன் -1, y சமன் -1 1 என்ற கோடு -1ஓட பெருசு, y -1ஓட பெருசு. ஆகவே மேல இருக்கிற மாதிரி வரும். இப்ப சொல்லுங்க, x வந்து and y வந்து x less than or equal to and y greater than 1. X சிறிது அல்லது சமன் இரண்டிலும் உடன் and y ஒன்றை விட பெரிது, y பெரிது ஒன்றிலும். இது ரெண்டையும் திருத்தி செய்யற மாதிரி எங்க வந்து நான் முன்னேற்றுவோம் என்ற மாதிரி இது பண்ணுங்க. சரி, 4:30க்கு போடைக்கெல்லாம் சில பேருக்கு வந்து காரணம் எலும்பு இல்லாத நித்திரையால கொஞ்ச நாளைக்கு எலும்பு ட்ரை பண்ணி இதாகும்னு பார்த்தா 6:30க்கும் வந்து ஆக்கள் இல்லை. தீபாவளி கொண்டாடினோம். அப்ப எக்ஸாம்ல போய் கொண்டாடி விட்டா சரி. எப்படி வரும் வந்து பாத்தீங்கன்னா அப்படி இருக்கு எக்ஸ் y. இதுல ஃபர்ஸ்டுக்கு வந்து ரெண்டுக்கு சமன் அல்லது ரெண்டை விட சின்னதா இருக்கா. அப்ப ரெண்டுக்கு சமன் ரெண்டை விட சின்னதுண்டா ஒரு டாக் கோடு தான் வரப்போகுது. இந்த இடத்துல 2, ரைட்? ரெண்டுக்கு சமன் ரெண்டை விட சின்னது. அது மாதிரி y வந்து ஒன்றை விட பெருசு, ஆனா ஒன்றுக்கு சமன் இல்லை. ஆகவே இது y சமன் 1 என்ற கோடு, இது x சமன் 2 என்ற கோடு. இப்ப சொல்லுங்க எங்க நிலட்டோன்?
அந்த ரெக்டாங்குலர் பகுதியை.
சாரி, எந்த ரெக்டாங்கிள்?
புள்ளிக்கோட்டுக்கு மேல உள்ள பகுதி.
புள்ளிக்கோட்டுக்கு மேல எப்படியா?
மேல உள்ள பகுதியில எக்ஸ் கோட்டுக்கு சய போற பக்கம்.
ஓகே, புள்ளிக்கோட்டுக்கு மேல உள்ள பகுதி எக்ஸ்ல இந்த பக்கம். இதான் சொல்ல வரீங்க.
ஓ.
ஃபர்ஸ்ட்டுக்கு பார்ப்போம். அதாவது வந்து பாத்தீங்கன்னா குட், ஓகே. அதாவது வந்து ஃபர்ஸ்ட்டுக்கு பாத்தீங்கன்னா எக்ஸ் வந்து என்னது? இரண்டுக்கு சமன் அல்லது இரண்டை விட சின்ன. இரண்டுக்கு சமன் அல்லது இரண்டை விட சின்ன. ரெண்டா எக்ஸ் இதுக்கு இந்த பக்கமா வரணும். இந்த பக்கமா ஃபுல்லா இந்த பக்கமா இருக்கிற ஏதாச்சும் தான் வரணும். ஃபுல்லாமே இந்த பக்கமா வரக்கூடிய மாதிரி இருக்கும். அதே நேரம் அண்ட் ரெண்டா சேக்கோன் அல்லது இல்ல, இதுல அண்ட் தான் இருக்கு. அப்ப சேக்கோன், அப்ப சேக்கோன் மண்டைக்குள்ள y வந்து ஒன்றை விட என்னவா இருக்கா? பெருசா இருக்கு. ஆகவே ஒன்றை விட பெருசா இருக்கிறேன்டா இந்த பக்கம். இப்ப இந்த பக்கத்தையும் இந்த பக்கத்தையும் சேர்க்கிற மாதிரி நான் உங்களுக்கு தெளிவா இருக்கணும்னா ரெண்டையும் சும்மா ஒரு நோமா இது போட்டு காட்டுறேன் பாருங்க. எக்ஸ் வந்து லெஸ் தேன் 2 வண்டா இந்த பக்கம், ரைட்? எக்ஸ் வந்து லெஸ் தேன் 2 வண்டா இந்த பக்கம், y வந்து கிரேட்டர் தேன் 1 வண்டா இந்த பக்கம். ரெண்டும் மிக்ஸ் ஆகுற இடம் வந்து இது இந்த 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 கோட்டுக்கு இங்கால் பக்கம். அப்ப என்ன அர்த்தம்? எங்களுக்கு வர வேண்டிய இடம் வந்து இந்த ஏரியா. எங்களுக்கு வர வேண்டிய ஏரியா வந்து எப்படி இருக்குமெண்டா இந்த ஏரியா, ரைட்? இந்த ஏரியாவா இருக்கு. எதுக்கு இருக்கு பாப்போம். X less than -1, x சிறிது ஒன்றிலும், x greater than, sorry, x greater than -1, x பெரிது ஒன்றிலும், x less than or equal 5, x பெரிது ஒன்றிலும் x சிறிது அல்லது சமன் ஐந்திலும். அது மாதிரி y greater than -3, my y greater than or equal -3 and y less than 4. Y சிறிது பெரிது அல்லது சமன் சய மூன்றிலும், y போட்டு yக்கு பக்கத்துல இந்த பக்கம் என்ன குறி இருக்குன்னா பார்ப்போம். Y பெரிது அல்லது சமன் மூன்றிலும் சய மூன்றிலும் சிறிது நாலிலும். இது ரெண்டையும் திருப்திப்படுத்துற மாதிரி பெருங்க பார்ப்போம். இதுக்கு வந்து வரும் அப்படி கிராஃப் வந்து தீர்வோம் முதல்ல.
Y X பாத்தீங்கன்னா எக்ஸ்ல பாருங்க ரெண்டு ஆள்கூறு இருக்கு, -1 இருக்கு, 5 இருக்கு. -1லயும் ஒன்று இருக்கு, 5லயும் ஒன்று இருக்கு. ரைட். அது மாதிரி ஒய்ல இருக்கு, -3ல ஒரு ஆள்கூறு இருக்கு, 4ல ஒரு ஆள்கூறு. முதல்ல பார்ப்போம். எக்ஸ் வந்து சய ஒன்றை விட பெரிதா, ஆனா சமன் இல்லை. இப்ப சய ஒன்றை விட பெரிது சமன் இல்லைன்னா என்ன செய்யணும்? இந்த கோட்டை கீறுவோம், கீறுவோம். ரைட். இந்த சய ஒன்று இங்க. அது மாதிரி எக்ஸ் வந்து 5க்கு சமன் அல்லது அதை விட சின்ன. ஆகவே சமனும் வர்றதால டாக் போர்டு கீறுவோம். அதே மாதிரி எக்ஸ் வந்து சய மூன்றவிற்கு சமன் அல்லது அதை விட பெரியது. அப்ப சய மூன்றுக்கு சமன் அல்லது அதை விட பெரியதுண்டா இப்படி வருது. எக்ஸ் வந்து சாரி y வந்து 4 விட சின்ன. ஆகவே இப்ப எந்த இடம் ஷேட் பண்ணணும்?
சார் அந்த ஸ்கொயர் இருக்கிற
ரைட், அது எக்ஸாக்டா ஸ்கொயரா இருக்காது, ரெக்டாங்கிளா இருக்கும். அதை வந்து செவ்வகம் இருக்கிற பகுதி. ஏன் அதெல்லாம் திருப்பி செய்யற மாதிரி பாருங்க. y வந்து இதை விட எத்தனை சய மூன்றை விட பெருசா இருக்கணும், சய மூன்றை விட பெருசா இருக்கணும், சய நாளை விட சின்னதா இருக்கணும். நெக்ஸ்ட் வந்து சய ஒன்றை விட பெருசா இருக்கணும், ஐந்தை விட சின்னதா இருக்கணும். எல்லாம் அடங்குறது வந்து இது ஏரியா. ரைட். அதற்கு இப்ப நீங்க y greater than X plus 1 and x less than or equal, இதுல ஈக்குவல் போடுவோம், இங்க 2. இதை பெருங்க பார்ப்போம்.